வணக்கம், என்னோட பேரு தாமரை செல்வி.
இன்னைக்கு நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிற கதை வணங்காமுடி. வாங்க கதையை தொடரலாம். தேவசுந்தரி கண்ணாடி முன்னாடி அலங்காரம் பண்ணிக்கிட்டு இருக்கும் போது நெத்தியில பட்ட காயத்தை பார்த்து, காயம் பெருசா தெரியுதா அப்படின்னு நீலவேணி கிட்ட கேக்குறாங்க. உடனே சிரிச்சுக்கிட்டே, ஏமா அந்த சிற்பியோட கைப்பட்டதும் காயம் மறைஞ்சிருக்குன்னு நினைச்சீங்களான்னு நீலவேணி கிண்டல் பண்ண, அவங்க லேசா ஒரு போடு போட்டுட்டு என்ன சொன்ன அப்படின்னு பொய் கோபத்தோட மிரட்டுறாங்க. அவங்களும் சிரிச்சுக்கிட்டே ஒண்ணுமில்ல அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இளவரசி, ஆமா உன்னை அங்க காணாமே, எங்க போயிட்ட, அப்படி என்ன முக்கியமான வேலை அப்படின்னு நீலவேணியோட கால இளவரசி வார, அந்த சமயத்துல தேவசுந்தரியோட அப்பா வர்றாரு. கோபமா நீலவேணி கிட்ட, இளவரசியை விட்டுட்டு நீ எங்க போன அப்படின்னு அவர் அவங்கள கேட்க, உடனே இளவரசி ஏதாவது எக்ஸ்கியூஸ் கொடுக்கலாம்னு சொல்றதுக்குள்ள மன்னரோட பார்வை அவங்க நெத்தியில பட்டிருந்த காயத்து மேல விழுகுது. இது எப்படி அப்படின்னு தேவசுந்தரி கிட்ட கேட்க, மன்னர் தன்னோட நெத்தியை பார்க்க முடியாதபடி திரும்பி நின்னுட்டு என்ன காரணம் சொல்லலாம்னு தடுமாறி யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போது மன்னர் நீலவேணி கிட்ட கேட்கிறார். உடனே நீலவேணி, தோட்டத்துல விளையாடும் போது மரக்கில பட்டுடுச்சுங்க மகாராஜா அப்படின்னு ஒரு பொய்ய சொல்லி சமாளிச்சிடுறாங்க. உடனே இளவரசி, இந்த சின்ன விஷயத்துக்காக ஏன் கவலைப்படுறீங்க அப்படின்னு சொல்ல, கவலைப்படாம இருக்க முடியுமா, என்னோட ஒரே பொண்ணு நீ, உங்க அம்மா இறக்கும் போது சொன்னது இன்னமும் என்னோட காதுல ஒலிச்சுக்கிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு இளவரசி கிட்ட, உன்னோட அழகுக்கும் அறிவுக்கும் நம்ம அந்தஸ்துக்கும் ஏத்த மாதிரி ஒரு சுத்த வீரனை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிற வரைக்கும் என்னோட கவலை தீராதுமா அப்படின்னு ரொம்ப அக்கறையோட சொல்றார் மன்னர். அப்ப ஏதோ சொல்ல வர மாதிரி இளவரசி அப்பான்னு கூப்பிட, ஆனா கடைசி நேரத்துல மனசை மாத்திக்கிட்டு எதுவும் சொல்லாம விட்டுடுறாங்க. ஆனாலும் மன்னர் விடாம என்னம்மான்னு கேட்க, உடனே இளவரசி நான் எது கேட்டாலும்னு அவங்க ஆரம்பிக்க, நிறைவேற்றி வைக்கிறது தானே என்னோட லட்சியம் அப்படின்னு சொல்றார் மன்னர். அதை விட எனக்கு வேற என்ன ஆனந்தம் இருக்கும், உன்னோட மகிழ்ச்சி தான் என்னோட மகிழ்ச்சி அப்படின்னு சொல்றார் மன்னர். சொல்லுமான்னு திரும்பி இளவரசிய கேட்க, உடனே சந்தோஷமா, பச்சைமலை சாரல்ல ஒரு அபூர்வமான சங்கீதம் கேட்டேன், நம்ம சபையில எவ்வளோ சங்கீதம் கேட்டு இருக்கோம், ஆனா அந்த இசைக்கு ஈடே சொல்ல முடியாதுப்பா அப்படின்னு அந்த இசையை பத்தி புகழ்ந்து பேசுறாங்க. அவ்வளவுதானே, இப்போதே நான் ஏற்பாடு செய்யறேன்னு உடனே மன்னர் ஒத்துக்கிறார். இளவரசிக்கு தாழ முடியாத சந்தோஷம். மக சந்தோஷப்படுறத ஆசை தீர பார்த்துட்டு அங்க இருந்து கிளம்பிடுறார் மன்னர். மன்னர் போனதுக்கு அப்புறம் இளவரசியோட பின்னாடி நின்னுகிட்டு இருந்த நீலவேணி, அம்மோ சங்கீதமான நக்கலா கேட்க, நீலவேணியோட காதை திருகியபடி ஆமா சங்கீதம் தான் அப்படின்னு சொல்றாங்க இளவரசி. நெக்ஸ்ட் டே பரஞ்சோதி நீலவேணி வர்றதுக்காக வழி மேல விழி வச்சு மலையில நின்னு பாத்துக்கிட்டு இருக்க, சித்திரசேனன் எப்பவும் போல சிலைய செதுக்கிக்கிட்டே, டேய் பரஞ்சோதி என்ன அங்கேயே பாத்துக்கிட்டு இருக்க அப்படின்னு கேக்குறார். அதுக்கு பரஞ்சோதி, எல்லாம் உனக்காக தான், உன்னோட பறவை வருதான்னு பாத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல, ஏன் உன்னோட பறவை மட்டும் தனியா வருதான்னு நக்கல் பண்ண, அதுக்கு பரஞ்சோதி, பிள்ளையாரே வரலைனா எப்படிடா மூஞ்சூறு வரும் அப்படின்னு சொல்ல சிரிச்சுக்கிட்டே, அவசியமா இருந்தா நீயே போய் கூட்டிட்டு வாயின்னு சித்திரசேனன் சொல்றார். ஏக்கத்தோட வழிய பார்த்தபடி நிக்கிறவரோட முகத்துல திடீர்னு ஒரு பிரகாசம். வாய் நிறைஞ்ச புன்னகையோட, சித்திரசேனா பல்லக்குல வராங்கடா அப்படின்னு சொல்ல, பல்லக்கா அப்படின்னு யோசனையோட கேட்டுட்டு அவரும் பரஞ்சோதி நிக்கிற இடத்துல இருந்து பாக்குறாரு. அங்க பார்த்தா ஒரு பெரிய பல்லக்க பலர் தூக்கிட்டு வர முன்னாடி சில அரசு வீரர்களும் வர்றாங்க. உடனே பரஞ்சோதியை கூட்டிக்கிட்டு கீழே இறங்கி போறார் சித்திரசேனன். அவங்க ரெண்டு பேரையும் பார்த்த வீரர்கள்ல ஒருத்தன், இங்க குருன்னு ஒருத்தர் இருக்காராமே, அவர் யாருன்னு கேட்க கொஞ்சம் பதறியபடி குருவா அப்படின்னு பரஞ்சோதி இழுக்க சித்திரசேனனை பார்த்துட்டு சிரிச்சபடி நான் தான் நான் தான் அப்படின்னு சொல்றார். உடனே பவ்யமா அந்த வீரர்கள் பரஞ்சோதிக்கு வணக்கம் சொல்றாங்க. இவரு ரொம்ப தோரணையா, என்ன எங்க வந்தீங்க, எதுக்காக வந்தீங்கன்னு கேட்க அதை சிரிச்சபடி பாத்துக்கிட்டு நிக்கிறார் சித்திரசேனன். அதுக்கு அந்த வீரன், உங்களை மகாராஜா உடனே கையோட கூட்டிட்டு வர சொன்னாங்க அப்படின்னு சொல்றாங்க. மகாராஜா கூப்பிட்டா மறுக்க முடியுமா? ரெண்டு பேரும் வீரர்களோட கிளம்புறாங்க. பரஞ்சோதியும் சித்திரசேனனும் அரசபையை வந்து அடையிறாங்க. கொஞ்சம் தயங்கி தயங்கி பரஞ்சோதி முன்னாடி நடக்க அவர் பக்கத்திலேயே சுத்தி முத்தி பார்த்தபடி சித்திரசேனனும் சபைக்குள்ள வர்றார். அங்க பார்த்தா சபை ஃபுல்லும் அரச பிரதிநிதிகள் உட்கார்ந்து இருக்காங்க. ஒரு சைட்ல வீணை எல்லாம் வச்சு நிறைய பெண்கள் நிக்கிறாங்க. அந்த மண்டபத்து நடுவுல ரெண்டு பெரிய அரியணை போட்டு இருக்காங்க. அரச ஒலி முழங்க முதல்ல நரேந்திரன் உள்ள வர்றார். அடுத்து மன்னரும் தேவசுந்தரியும் அந்த அரியணைக்கு பக்கத்துல வந்து நின்னுட்டு முதல்ல அரியணையில மன்னர் உட்கார, அடுத்த அரியணையில இளவரசி உட்கார்றாங்க. தேவசுந்தரிய இளவரசியா பார்த்ததும் சித்திரசேனனுக்கு பயங்கர அதிர்ச்சி. அவரோட அதிர்ச்சி தெரியாம இளவரசி சிரிச்சபடி அவரை பாக்குறாங்க. மன்னர் பக்கத்துல நிக்கிற சேவப்பன், அதான் சித்திரசேனோட அப்பாவுக்கும் பயங்கர அதிர்ச்சி. அப்ப அந்த அரசபையில இருக்கிற ஒரு அமைச்சர், இசைவாணரே, உங்களோட இசையை கேட்டு மகிழ்றதுக்காகத்தான் மன்னரும் இந்த சபையும் காத்திருக்கு அப்படின்னு சொல்றார். அதை கேட்டதும் பரஞ்சோதிக்கு தூக்கி வாரி போடுது. ஆனா சித்திரசேனனும் சில மாதிரி கையை கட்டி கல்லு மாதிரி நிக்கிறார். தொண்டையை சரி பண்ணிட்டு, ஐயா எனக்கு ஒன்னும் புரியல அப்படின்னு சொல்றார் பரஞ்சோதி. இதை கேட்டதும் இளவரசியும் அவங்க பக்கத்துல நிக்கிற நீலவேணியும் ஒருத்தர ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. அப்ப பரஞ்சோதிய பாட சொன்ன அமைச்சர் எழுந்து நின்னு, நிறைகுடம் தழும்பாதுங்கிறதுக்கு நீங்க தான் உதாரணம் அப்படின்னு பெருமையா சொல்றார். அதுக்கு பரஞ்சோதி, ஐயா நான் உண்மையாவே சொல்றேன், எனக்கு பாட தெரியாது அப்படின்னு சொல்றார். அதை கேட்ட மன்னர் சிரிச்சபடி, தெரிஞ்ச வர பாடு அப்படின்னு சொல்றார். பரஞ்சோதிக்கு என்ன பண்றதுனே தெரியல. அவர் தயங்கி நிக்க அங்க உட்கார்ந்திருந்த நரேந்திரன் எழுந்து பரஞ்சோதி பக்கத்துல வந்து, இந்த சங்கீத மண்டபத்துல பாட பெரிய பெரிய வித்வான்கள் எல்லாம் காத்திருக்காங்க அப்படின்னு சொல்றார். கையெடுத்து கும்பிட்டு, தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடுங்க, நான் வித்வான் இல்ல அப்படின்னு சொல்றார் பரஞ்சோதி. அதுக்கு நரேந்திரன் கொஞ்சம் கண்டிப்பான குரல்ல, இப்படி நீ சபையை அவமதிப்பதை எங்களால அனுமதிக்க முடியாதுன்னு சொல்ல, அழுகுற குரல்ல சத்தியமா எனக்கு பாட தெரியாது அப்படின்னு சொல்றார் பரஞ்சோதி. இதை கேட்டதும் நரேந்திரனுக்கு பயங்கர கோவம். பாடு அப்படின்னு சொல்லி பரஞ்சோதிய பலார்னு அரைஞ்சிடுறார். தான் நண்பனுக்காக சித்திரசேனன் பாடுவாரா? தான் நேசித்த பெண் இளவரசிங்கிறது தெரிஞ்சதுக்கு அப்புறம் சித்திரசேனனோட முடிவு என்னவா இருக்கும்? தெரிஞ்சுக்க தவறாம அடுத்த பதிவை பாருங்க.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணுங்க.
என்னங்க கதை சுவாரஸ்யமா போயிட்டு இருக்கா? இந்த கதையை பத்தியான உங்க கருத்துக்களை தவறாம என்னோட ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை தெரிஞ்சுக்க நான் ஆவலா காத்திருக்கேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.